வணக்கம் நண்பர்களே, இந்த நாளிலும் A R V Loshan ஸ்போர்ட்ஸோடு இணைந்திருக்கின்ற உங்கள் அத்தனை பேருக்கும் இனிய வணக்கங்கள். இலங்கை கிரிக்கெட் ரசிகர்கள் எதிர்பார்த்திருக்கின்ற பல்வேறு விடயங்களை இன்றைய நாளில் கொண்டு வருகிறேன். அதே போல இந்திய ரசிகர்களை பொறுத்தவரையில் பங்களாதேஷ் அணிக்கு எதிரான சென்னை டெஸ்ட் போட்டி பற்றி மிகப்பெரிய ஆர்வத்தோடு இருக்கின்றார்கள். திலீப் கிண்ண போட்டிகளில் கலக்கி வருகின்ற இளைய நட்சத்திரங்கள் பற்றியும் நான் சொல்லப் போகிறேன். பாகிஸ்தானில் இடம்பெற்று வருகின்ற ஒரு நாள் தொடர் இன்னொரு பக்கம் பாகிஸ்தான் ரசிகர்களுக்கு பெருவிருந்தாக இருந்து கொண்டிருக்கிறது. இந்த விடயங்களோடு சேர்த்து இந்த நாளில் நடைபெறவிருந்த ஆஸ்திரேலிய இங்கிலாந்து அணிகளுக்கு இடையிலான மூன்றாவது மிருதியுமான டுவெண்டி டுவெண்டி சர்வதேச போட்டி மழையினால் எந்த ஒரு பந்தும் வீசப்படாமல் கழுவப்பட இங்கிலாந்து பக்கமிருந்து அவர்களது புதிய ஒருநாள் தலைவர் பற்றிய விடயம் கிடைத்திருக்கிறது. எதிர்காலம் நோக்கி இங்கிலாந்து சிந்திக்கிறது என்பது இந்த முடிவின் மூலமாக பெறப்பட்ட மிகச்சிறந்த தெளிவு. ஜாஸ் பட்லரின் உபாதை எங்களுக்கு தெரியும், அவர் டுவெண்டி டுவெண்டி தொடரில் ஆடவில்லை. அதுபோல ஒரு நாள் தொடரிலும் ஆட மாட்டார், ஆடுவது சந்தேகமாக இருந்த வேளையில் அவர் ஒரு நாள் தொடரிலும் அணியிலே ஆடக்கூடிய நிலையில் இல்லை. எனவே Harry Brook இப்பொழுது புதிய தலைவராக நியமிக்கப்படுகிறார் என்ற செய்தி வெளியாகி இருக்கிறது. இதை பற்றி விரிவாக பார்க்கலாம். இன்னும் பல்வேறு விடயங்கள் உங்களுக்காக இருக்கின்றன. இன்றைய நாளில் கால்பந்து ரசிகர்களுக்கு விருந்து படைக்கின்ற இந்த வார இறுதி கால்பந்து தொடர்களை பற்றிய பல்வேறு விடயங்களும் உங்களுக்காக இருக்கின்றன. இன்று எங்களோடு சேர்ந்திருக்கின்றார்கள் டேப்டாப்சன். வெளிநாட்டிலிருந்து பணம் அனுப்பக்கூடிய மிகச்சிறந்த வழிமுறை இப்பொழுது கையிலே இருக்கிறது டேப்டாப்சன். இலகுவாக நீங்கள் ஆப்பை டவுன்லோட் செய்து உங்களது வெளிநாட்டிலிருந்து வருகின்ற, இல்லாவிட்டால் நீங்கள் வெளிநாட்டில் உழைக்கின்ற பணத்தை இலகுவாக அனுப்பலாம். இந்தியாவிலும் இலங்கையிலும் உள்ள உங்கள் உறவுகளுக்கு அனுப்பக்கூடிய இலகுவான வழிமுறை இப்பொழுது டேப்டாப்சன். குறிப்பாக மேலதிக கட்டணம் எதுவும் இல்லை என்பதும், அதுபோல அந்தந்த நாளில் பெறப்படுகின்ற உயரிய பெறுமதியில் நீங்கள் உங்களது பணத்தை இலங்கையிலே பெற்றுக்கொள்ளலாம் என்பதும் டேப்டாப்சன் தருகின்ற மிகப்பெரிய ஒரு விடயம். இது போல டேப்டாப்சன் மூலமாக உங்களுக்கு கிடைக்கின்ற இன்னும் ஒரு வசதி, நீங்கள் முதல் தடவையாக பகிர்ந்து கொள்ளும் போது லோஷன் டென் என்ற ப்ரோமோ கோடை பயன்படுத்தினால் உங்களுக்கான சலுகைகள் இருக்கும்.
வெளிநாட்டிலிருந்து பணம் அனுப்ப விரைவான வழி tap tap send. U K, Canada, France, Germany, Italy, Belgium உள்ளிட்ட நாடுகளில் இருந்து மொபைல் மூலம் நீங்கள் அனுப்பும் பணத்தை மறுநொடியில் இலங்கையின் வங்கிக் கணக்கில் பெறலாம். அனுப்பும் கூலி அறவிடப்படுவதில்லை. உயர் பெறுமதியில் எக்ஸ்சேஞ்ச் ரேட். உலகம் முழுவதும் ஒரு லட்சத்திற்கும் அதிகமான யூசர்களை கொண்ட டேப் டேப் சென்ட் ஆப்பினை இன்றே டவுன்லோட் செய்யுங்கள். மேலதிக சலுகைகளை பெற
L O S H A N one zero.
என்கிற ப்ரமோ கோடை பயன்படுத்துங்கள். டப்பென பணம் அனுப்பிட டப்பென ஐடியா டேப் டேப் சென்ட்.
இன்று இலங்கை கிரிக்கெட் அணியை பொறுத்தவரையில் வெளியாகி இருக்கின்ற செய்திகளில் இலங்கையின் அணி எவ்வாறு இருக்கும், குறிப்பாக துடுப்பாட்ட அணி எவ்வாறு இருக்கும் என்பது பற்றி ஓரளவு ஊகங்கள் வெளிப்படுத்தப்பட்டிருக்கின்றன. பந்து வீச்சாளர்களை பொறுத்தவரையில் நான்கு பேர் ஆடப்போகின்றார்கள் என்பது உறுதி. இரண்டு சுழல் பந்து வீச்சாளர்கள், அதுபோல இரண்டு வேக பந்து வீச்சாளர்கள். அதில் ஒருவராக மிலான் ரத்நாயக்க இருப்பார் என்பது கிட்டத்தட்ட உறுதிப்படுத்தப்பட்ட விடயமாக இருக்கிறது. எனவே இரண்டாவது பந்து வீச்சாளர் யார் என்று அநேகம் பேருக்கும் தெரியும். அநேகமாக அது அசித் பெர்னாண்டோ. அப்படி இருக்கின்ற வேளையில் யார் இரண்டு சுழல் பந்து வீச்சாளர்கள் என்றால் அங்கேதான் சின்ன போட்டி ஒன்று இருக்கிறது. ஒருவர் பிரபாத் ஜெயசூரிய, அவரோடு சேர்த்து ஆடக்கூடிய அடுத்தவராக ரமேஷ் மெண்டிஸை கொண்டு வருவதா, இல்லாவிட்டால் இப்போது இருக்கின்ற ஃபார்மில் வெண்டஸை இலங்கையிலே வைத்து, அது வெள்ளைப்பந்து போட்டிகள் தான், ஆனால் அந்த ஃபார்மை அவர் காலி மைதானத்தில் சுழலுகின்ற ஆடுகளத்தில் சிவப்பு பந்திலும் கொண்டு வருவார் என்ற நம்பிக்கையோடு அவரை கொண்டு வருவதாக என்ற கேள்வி இருக்கிறது. ரமேஷ் மெண்டிஸ் இடதுகை துடுப்பாட்ட வீரர்களுக்கு உபயோகமாக இருப்பார், அவர்களுக்கு எதிராக விக்கெட்டுகளை எடுக்கக்கூடிய உபாயமாக இருப்பார் என்று கருதினாலும் இன்னொரு ஆஸ்பின் பந்து வீச்சாளராக தேவை ஏற்பட்டால் தனஞ்சய டி சில்வா இருக்கின்றார். Kamindu Mendis ஆஸ்பினை வீசக்கூடிய ஒருவர், இடதுகை சுழல் பந்து வீசக்கூடிய ஒருவர் என்ற அடிப்படையில் லெக் ஸ்பின் பந்து வீச்சாளராக வனசையை கொண்டு வருவது அதிக வசதியாக இருக்கும் என்று சொல்லி இலங்கை அணி கருதக்கூடிய இடம் உண்டு. அப்படி இருக்கும்போது துடுப்பாட்ட வீரர்களில் என்னென்ன மாற்றங்கள், இதுதான் பெரிதாக எதிர்பார்க்கப்படக்கூடிய விடயம். தென்னாப்பிரிக்காவுக்கு எதிராக இந்த நாளில் ஆரம்பித்த இலங்கை ஏ அணியின் போட்டியில் Oshada Fernando அணியில் இடம்பெறவில்லை. எனவே நிச்சயமாக அவர் இலங்கைக்கு திரும்புகிறார், இலங்கை டெஸ்ட் குழாமில் இடம்பெறுகிறார் என்று நான் உங்களுக்கு சொன்னது உறுதியாகி இருக்கின்றது. அப்படி இருந்த வேளையில் அவர் நேரடியாக பதினொருவர் கொண்ட குழாமுக்குள்ளே வருவதாக இருந்தால், பதினொருவர் கொண்ட அணிக்குள்ளே வருவதாக இருந்தால் யார் மாறப்போகிறார், யார் வெளியே, நிஷான் மதுஷ்க வெளியே. அப்படியாக இருக்கும்போது பதினொருவரில் யார் வெளியே, என்னென்ன மாற்றங்களை இலங்கை அணி தன்னுடைய துடுப்பாட்ட வரிசையில் செய்ய போகிறது என்பதை அறிந்து கொள்ள ஆர்வத்தோடு நீங்கள் இருந்தால் இப்போது வருகின்ற விளம்பர இடைவெளியை தொடர்ந்து அதை பற்றி கொண்டு வருகிறேன். இன்னும் எங்களோடு சேர்ந்திருக்கின்றார்கள் ஃபேமஸ் இன்வெர்டர் ஏசி. ஃபேமஸ் என்ற நாமம் இப்பொழுது ஃபேமஸ் ஆகி கொண்டிருக்கிறது மக்கள் மத்தியில். இந்த ஃபேமஸ் இன்வெர்டர் ஏசியை நீங்கள் எடுத்துக்கொள்ளக்கூடிய இடம் உங்களுக்காக இருக்கிறது கொள்ளுப்பட்டி லிபர்டி பிளாசாவில் உள்ள முதலாம் மாடியில் ஃபேமஸ் இன்வெர்டர் ஏசி காட்சியர். இந்த ஃபேமஸ் இன்வெர்டர் ஏசியை பொறுத்தவரையில் இப்போது இலங்கையின் வெப்ப தட்பநிலைக்கு ஏற்றது போல நூறு சதவீதம் கொப்ப வைண்டிங்கோடு ஜப்பானிய தொழில்நுட்பம். இது மட்டுமல்லாமல் மின்சார சக்தியில் அறுபது வீதத்தை மீதப்படுத்துகிறது. நீங்களும் ஹாட்லைன் மூலமாக அழைக்கலாம். அதுபோல நேரடியாக சென்று பார்க்க லிபர்டி பிளாசா கொள்ளுப்பட்டியில் இருக்கின்றது முதலாம் மாடியில் famous inverter A C show.
Famous inverter A C அறிமுகப்படுத்துகிறோம். இலங்கையின் மிகச்சிறந்த விலையில் இன்வெர்டர் ஏசி. ஜப்பானிய தொழில்நுட்பத்தில் நூறு வீதம் கொப்பர் வைண்டிங்குடன் அறுபது வீத மின்சாரத்தை சேமித்திடுங்கள். தரமான நம்பிக்கையுடன் ஐந்து வருட உத்தரவாதத்துடன் அனுபவித்து மகிழ குழுமையுடன் இருந்திடுங்கள். பணத்தை சேமித்திட இன்றே மிகச்சிறந்ததை தெரிவு செய்யுங்கள். Famous inverter A C.
Your comfort, our priority.
காலி மைதானத்தில் இரண்டு டெஸ்ட் போட்டிகள் வருகின்ற பதினெட்டாம் தேதி ஆரம்பிக்கிறது. முதலாவது போட்டி. இந்த போட்டி நீண்ட காலத்துக்கு பிறகு ஒரு ஆறு நாள் டெஸ்ட் போட்டியாக அமைய போறது. காரணம், தேர்தல் அன்று ஒரு நாள் ஓய்வு நாள். இலங்கை வீரர்களுக்கு தேர்தல் வாக்களிக்கின்ற நாள், நியூசிலாந்து வீரர்களுக்கு அது ஓய்வு நாளாக பயிற்சி நாளாக இருக்கும். நியூசிலாந்து தங்களுடைய வடமையான டெஸ்ட் அணி தலைவரான டீம் சவுதியின் தலைமையில் இலங்கைக்கு வந்திருக்கிறது. இளம் வீரர்களும் மூத்த வீரர்களும் கலந்து ஒரு அணி. இப்படி இருக்கும்போது இலங்கை அணி எவ்வாறு தன்னை தயார்படுத்திக் கொள்ளும் என்பது தொடர்பாக நாங்கள் கடந்த ஒரு சில நாட்களாக தொடர்ந்து பேசி வருகிறோம். தனஞ்சய டி சில்வாவின் தலைமையில் அண்மை காலமாக இலங்கை அணி ஓரளவு சிறப்பாக ஆடிக்கொண்டு வருகிறது. நியூசிலாந்து அணிக்கு எதிராக இலங்கை தன்னுடைய பத்தாவது டெஸ்ட் வெற்றியை பெற்றுக்கொள்ள இம்முறை முனையும் என்பது தெளிவு. இதுவரைக்கும் இந்த இரண்டு அணிகளுக்கு இடையில் இடம்பெற்றிருக்கின்ற முப்பத்தெட்டு டெஸ்ட் போட்டிகளில் ஒன்பது டெஸ்ட் போட்டிகளில் இலங்கை வென்றிருக்கிறது, பதினெட்டு டெஸ்ட் போட்டிகளில் நியூசிலாந்து வென்றிருக்கிறது. எனவே இந்த இரண்டு அணிகளுக்கு இடையிலான போட்டிகளில் இலங்கைக்கு பத்தாவது வெற்றி கிட்டுமா, இல்லாவிட்டால் நியூசிலாந்துக்கு பத்தொன்பதாவது வெற்றி கிட்டுமா என்பது ஒரு பக்கம் இருக்கு. காலி மைதானம் எப்போதும் இலங்கைக்கு ராசியான மைதானம், குறிப்பாக சுழல் பந்து வீச்சாளர்களுக்கு சாதகமான மைதானம் என்ற காரணம்.
இலங்கையிலே வைத்து இலங்கை இந்த ஒன்பது போட்டிகளில் ஏழு போட்டிகளை வென்றிருக்கிறது. நியூசிலாந்தை பொறுத்தவரையில் இலங்கையில வைத்து இதுவரைக்கும் ஐந்து போட்டிகளை வென்றிருக்கிறது. எனவே நியூசிலாந்து ஆரம்பத்தில் இலங்கைக்கு எதிராக செலுத்திய ஆதிக்கத்தோடு அதற்கு பிறகும் இலங்கைக்கு எதிராக நியூசிலாந்து இடையிடையே சில போட்டிகளை வென்றிருக்கிறது என்ற காரணத்தால் இலங்கை அணி நியூசிலாந்தை குறைத்து மதிப்பிட முடியாது என்பது தொடர்பாக நான் அடிக்கடி சொல்லி வந்தேன். காலி மைதானத்தில் வைத்து இலங்கைக்கு எதிராக சுழல் பந்து வீச்சாளர்கள் வென்று கொடுத்த போட்டிகளும் இருக்கின்றன. அதை பற்றி நான் இந்த இரண்டு அணிகளுக்கு இடையிலான போட்டிகளின் தரவுகளை பற்றி வரும்போது விவரமாக கொண்டு வருகிறேன். இப்படி இருக்கும்போது இலங்கை அணி தன்னுடைய அணியில் சிற்சில மாற்றங்களை செய்ய வேண்டும். இங்கிலாந்து அணிக்கு எதிராக இறுதிப் போட்டியில் இலங்கை அணி வென்றிருந்தாலும் இலங்கையில் இடம்பெறுகின்ற போட்டி முற்றுமுழுதாக புதிய ஒரு சாதக தன்மையோடு புதிய ஆடுகளங்களில் ஆடப்படுகின்ற ஆட்டம். எனவே அதன் அடிப்படையில் சில மாற்றங்களை செய்ய வேண்டும் என்று எதிர்பார்க்கின்ற காரணத்தால் ஒரு சில மாற்றங்களை இலங்கை அணி செய்யும் என்பது தொடர்பாக இப்போது ஆலோசனை பெறப்பட்டிருப்பதாக தெரிகிறது. இலங்கை அணியின் தலைமை தேர்வாளரான உப்புல் தரங்கு இது பற்றி ஊடகம் ஒன்றுக்கு தெரிவித்திருக்கின்ற பேட்டியிலே இது பற்றிய சில விடயங்களை சொல்லியிருந்தார். அதிலே முக்கியமாக விக்கெட் காப்பாளராக Kusal Mendis இல்லாவிட்டால் சதீர சமரவிக்ரம ஈடுபடுத்தப்படுவார் என்று அவர் தெரிவிக்கிறார். என்னை பொறுத்தவரையில் இதில் சதீர சமரவிக்ரம பதிலாக Kusal Mendis தான் அவ்வாறு விக்கெட் காப்பாளராக மட்டும் விக்கெட் காப்பாளராக பிரதானமாக அதற்கு மேலதிகமாக துடுப்பாட்ட வீரராக பயன்படுத்தப்பட போகிறார் என்று சொல்லி தெரிகிறார். அண்மை காலமாக அவருடைய ஃபார்ம் அவ்வளவு சிறப்பானதாக இல்லை. துடுப்பாட்டத்திலே ஒரு தடவை மிகச் சிறப்பாடினால் அடுத்த தடவை சொதப்பி விடுகிறார். அதுபோல நிரந்தரமாக அவருடைய ஓட்டங்கள் பெரிய அளவில் வருவதாக இல்லை. அப்படி இருக்கின்ற சூழ்நிலையில் அவரை பிரதான துடுப்பாட்ட வீரராக பயன்படுத்துவதை விட அந்த அவர் ஆடிய மூன்றாம் இலக்கத்தில் வேறொருவரை பயன்படுத்தி குசல் மெண்டிஸை விக்கெட் காப்பாளராக பயன்படுத்துவது உகந்தது என்று தேர்வாளர்கள் முடிவெடுத்திருக்கின்றனர். அதுக்கு ஒரு காரணம் இருக்கிறது. சந்திமால் அண்மையில் ஏற்பட்ட உபாதை காரணமாக அவரால் விக்கெட் காப்பாளராகவும் துடுப்பாட்ட வீரராகவும் இரண்டாகவும் சேர்த்து செயற்படுவது அவரது உபாதை அதிகரிக்கும். எனவே அவரது துடுப்பாட்ட ஓட்டங்கள் தேவை. அவரை தனியாக ஒரு துடுப்பாட்ட வீரராக பயன்படுத்திக் கொண்டு விக்கெட் காப்பாளர் பொறுப்பை குசல் மெண்டிஸுக்கு வழங்குவது பொருத்தம். ஆனால் Kusal Mendis அப்படியாக இருந்தால் ஏழாம் இலக்கத்தில் துடுப்படுத்த வேண்டியிருக்கும். இது அவருக்கு புதிய பாத்திரம் ஒன்று வழங்கப்படுகிறது. அப்படியாக இருக்கிற நேரத்தில் ஏழாம் இலக்கத்தில் ஆடிய Kamindu Mendis முன்னேற்றம் காண்கிறார். உண்மையில் Kamindu மெண்டிஸை மேலே எடுப்பதற்காகத்தான் இந்த மாற்றம் செய்யப்படுகிறது என்பது உறுதி. Kamindu Mendis Kusal Mendis ஆடிய மூன்றாம் இலக்கத்தில் ஆடப் போகிறாரா இல்லாவிட்டால் அவருக்கு வேறு ஒரு வகிபாகம் வழங்கப்படுமா என்பதுதான் அடுத்த முக்கியமான விடயம். ஒரே அடியாக மூன்றாம் இலக்கத்தில் அவரை கொண்டு சென்று பரிக்கடாக்கப் போகின்றார்களா என்ற கேள்வி இருந்தாலும் இலங்கையில் இடம்பெறுகின்ற போட்டிகளின் போது சொந்த மைதானத்தில் வைத்து அவர் மூன்றாம் இலக்கத்தில் ஆடி தன்னை பரிச்சயப்படுத்திக் கொள்வது எதிர்காலத்துக்கு உதவும் என்பதும் ஒரு நிச்சயமான விவாதம். இப்போது அணியை பொறுத்தவரையில் நிஷான் மதுஷிகவுக்கு பதிலாக Oshada Fernando உள்ளே கொண்டு வருகிறார் குழாமுக்குள்ளே. ஆனால் அவர் நேரடியாக பதினொருவர் கொண்ட அணியில் இடம்பெறுவாரா? அப்படியாக இருந்தால் முதல் ஏழு துடுப்பாட்ட வீரர்கள் யார் அணியை விட்டு நீக்கப்பட போகின்றார்கள்? இப்படியான பல்வேறு கேள்விகள் இருக்க இப்போது தேர்வாளர் தலைமை தேர்வாளரான உப்புல் தரங்க சொல்லியிருக்கின்ற விடை கிட்டத்தட்ட எங்களுக்கு இதுதான் அணி என்பதை உறுதிப்படுத்துவதாக அமைந்திருக்கிறது. ஆரம்ப துடுப்பாட்ட வீரர்கள் திமுத் கருணாரத்ன, பத்தும் நிசங்க. மூன்றாம் இலக்கத்தில் ஒருவர் கேள்விக்குரிய ஒருவராக இங்கே இருக்க, Kamindu Mendis ஆனால் ஏழாம் இலக்கத்தில் ஆட மாட்டார், அவர் மேலே முன்னேற்றம் கண்டு வருகிறார் என்று சொல்லப்படுகிறது. நான்காம் இலக்கத்தில் ஆடியிருந்தார் அஞ்சலோ மேத்யூஸ், ஐந்து தினேஷ் சந்திமால், ஆறாம் இலக்கத்தில் தனஞ்சய டி சில்வா, ஏழாம் இலக்கத்தில் Kamindu Mendis. எனவே நான்கு ஐந்து ஆறு மாறாது என்று வைத்துக் கொள்வோம். எனவே இலங்கை தேர்வாளர்களை பொறுத்தவரையில் இந்த மூன்றாம் இலக்கம் என்பதுதான் இப்போது முக்கியமான இலக்கமாக இருக்கும். என்னை பொறுத்தவரையில் என்னுடைய ஊகத்தின்படி Kamindu Mendis மூன்றாம் இலக்கத்தில் நியூசிலாந்து அணிக்கு எதிராக ஆடுவதற்காக ஒரு பரீட்சார்த்த முயற்சி மேற்கொள்ளப்படும் என்று நான் நம்புகிறேன். அப்படி இல்லாவிட்டால் Oshada Fernando உள்ளே கொண்டு வரப்பட்டால் அவர் மூன்றாம் இலக்கத்தில் ஆடுகின்ற வேளையில் பின்னுக்கு சின்ன சிரமம் வரும். அப்படியாக இருந்தால் யாராவது ஒரு மூத்த வீரர் வழிவிட்டு கொடுக்க வேண்டும். நியூசிலாந்துக்கு எதிராக இந்த பரீட்சார்த்த முயற்சியாக மேத்யூஸ், சந்திமால் இரண்டு பேரில் ஒருவரை ஓய்வு கொடுத்து விட்டு ஆடுவது அவ்வளவு உகந்ததாக இருக்காது. இலங்கை அணிக்கு வெற்றிகள் தேவைப்படுகின்ற போது இந்த வெற்றி அதுவும் வேர்ல்ட் டெஸ்ட் சாம்பியன்ஷிப்பின் பயனுள்ள முக்கியமான புள்ளிகளுக்கு இலங்கைக்கு அவசியப்படுகின்றது. எனவே நிச்சயமாக Kusal Mendis விக்கெட் காப்பில் ஈடுபடுத்தப்பட போகிறார். சதீர சமரவிக்ரமை விட அவருக்கு தான் அதிகமான வாய்ப்பு இருப்பதாக நான் நம்புகிறேன். எனவே Kusal Mendis ஏழாம் இலக்கத்தில் விக்கெட் காப்பாளராக ஆடப்போகிறார் என்று வரும்போது Kamindu Mendis தான் அந்த மூன்றாம் இலக்கத்தில் வருவார். Oshada Fernando இலங்கை குழாமிலே சேர்த்துக் கொள்ளப்படுவார் என்பது உறுதி. முதல் போட்டியில் மீண்டும் ஒரு தடவை மேத்யூஸ் இல்லாவிட்டால் சந்திமால் சறுக்கினார். யாராவது ஒரு வீரர் Kusal Mendis ஏழாம் இலக்கத்தில் வருபவர் சறுக்கினால் ஒரு மாற்றம் ஒன்று வரக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. நிஷான் மதுஷ்கவும் இப்பொழுது இல்லாத காரணத்தால் விக்கெட் காப்பில் சந்திமாலை ஈடுபடுவதற்கான அழுத்தத்தை கொடுப்பது தேவையற்ற ஒரு விடயமாக இருக்கு. எனவே இதுதான் கிட்டத்தட்ட இலங்கை அணியின் ஏழு பேர் கொண்ட அணி என்று சொல்லி, ஏழு பேர் கொண்ட துடுப்பாட்ட வீரர்கள் என்று சொல்லி கிட்டத்தட்ட உறுதியான விடயமாக இப்போது அமைந்திருக்கிறது. தேர்வாளர்கள் இன்னும் இறுதிக்கட்ட முடிவை எவ்வாறு எடுப்பார்கள், பயிற்சிகளில் ஈடுபடும் போது இந்த மாற்றங்கள் வருமா என்று பார்க்கலாம். இலங்கை அணியை பொறுத்தவரையில் வேகப்பந்து வீச்சாளர்களை பற்றிய வாதம் நிச்சயமாக இருக்கும். நீங்கள் உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொள்ளலாம். இப்போது மிலான் ரத்நாயக்கவும் அசித பெர்னாண்டோவும் ஆடுவது சரியாக இருக்குமா, இல்லாவிட்டால் காலி ஆடுகள தன்மைகளுக்கு ஏற்ப லஹிரு குமாரவின் பவுன்ஸ் வேக பந்துகளும் கூட அந்த மைதானத்தில் சில வழிகளில் உதவலாம். ஆனால் காலி மைதானத்தை பொறுத்தவரையில் கடந்த காலங்களில் இருந்ததை போல அல்லாமல் இப்போது கொஞ்சம் வேகப்பந்து வீச்சாளர்களுக்கான பவுன்ஸ் கேரி ஸ்விங்கும் இருப்பதை நாங்கள் பாகிஸ்தானுக்கு எதிரான தொடரும் போதும் அதற்கு பிறகு அயர்லாந்து அணிக்கு எதிரான தொடரும் போதும் பார்த்தோம். ஒருவேளை ஒரே அடியாக சுழல் பந்து வீச்சாளர்களுக்கான சாதகமான ஆடுகளத்தை தயார் செய்து இலங்கை அணி தன்னுடைய சுழல் பந்து வீச்சாளர்களை மட்டும் பிரதானமாக கொண்டாடுகின்ற வேளையில் மிலான் ரத்நாயக்கு கூட தேவைப்படாமல் இருக்கலாம். ஆனால் இலங்கைக்கு இன்னொரு மிதவேக பந்து வீச்சாளர் இல்லை. முன்பு மேத்யூஸை கூட நாங்கள் பயன்படுத்தி இருந்தோம். இப்பொழுது அந்த புதிய பந்தை வீசுவதற்கு ஆரம்ப வேக பந்து வீச்சாளர்கள் அசித பெர்னாண்டோடு சேர்த்து பயன்படுத்துவதற்கு மேத்யூஸின் பந்து வீச்சு உதவாது என்ற காரணத்தால் நிச்சயமாக இலங்கைக்கு மேலதிகமான ஒருவர் தேவை. மிலான் ரத்நாயக்காவை பயன்படுத்துவது எங்கே இலங்கைக்கு பயனுடையதாக இருக்கும் என்று சொன்னால் அவரிடமிருந்து துடுப்பாட்ட வழியாக சில ஊட்டங்களும் கிடைக்கும். எனவே லஹிரு குமார இல்லாவிட்டால் விஸ்வ பெர்னாண்டோ போன்றோரை விட மிலான் ரத்நாயக்காவை பயன்படுத்துவது இலங்கைக்கு ஒரு பாதுகாப்பான ஒரு பயனுள்ள ஒரு விடயமாக அமையும். எனவே இதுதான் கிட்டத்தட்ட இலங்கை அணியாக இருக்கும் என்று நான் கருதுகிறேன். உங்களுடைய ஊகங்களை நீங்கள் தெரிவிக்கலாம். மீண்டும் ஒரு தடவை என்னுடைய அணியை நான் சொல்லிவிட்டு போகிறேன். எனவே என்னுடைய அணியாக தேர்வாளர்களின் மனோநிலையிலிருந்து ஊகிக்கக்கூடிய அணியாக ஆரம்ப துடுப்பாட்ட வீரர்களாக திமுத் கருணாரத்ன பத்தும் நிசங்க, மூன்றாம் இலக்கத்தில் புதிதாக Kamindu Mendis, தொடர்ந்து நான்கு அஞ்சலோ மேத்யூஸ், ஐந்து தினேஷ் சந்திமால், ஆறு தனஞ்சய டி சில்வா, ஏழாம் இலக்கத்தில் புதிய வகிபாகம் வழங்கப்பட்டுகின்ற விக்கெட் காக்கும் துடுப்பாட்ட வீரராக Kusal Mendis, அதைத் தொடர்ந்து மிலான் ரத்நாயக் எட்டாம் இலக்கத்தில், ஒன்பதாம் இலக்கத்தில் ரமேஷ் மெண்டிஸ், பத்து பிரபாத் ஜெயசூரிய, பதினோராம் இலக்கத்தில் அசித பெர்னாண்டோ. ஜெஃப்ரி வெண்டசை ஆடினால் நன்றாக இருக்கும் என்று இப்போதைய ஃபார்மின் படி நான் நினைத்தாலும் ஒரு டெஸ்ட் வாய்ப்பு அவருக்கு மீண்டும் ஒரு தடவை இவ்வளவு தாமதமாக அவருடைய அண்மைக்கால வெள்ளைப்பந்து ஃபார்மின் அடிப்படையில் இந்த தேர்வாளர்கள் வழங்குவார்கள் என்று ஐயம் எனக்கு இருக்கிறது. நீங்கள் உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொள்ளுங்கள். நியூசிலாந்து அணியை பற்றி நாங்கள் யோசிப்போம். நியூசிலாந்தின் பயிற்சிகளை பற்றி அவதானித்திருப்போம். நியூசிலாந்து வீரர்கள் இலங்கையில் மிக கோலாகலமாக வரவேற்கப்படுகின்றார்கள். கடந்த ஐந்து ஆண்டுகளுக்கு முதல் வந்த வேளையில் அப்போது நியூசிலாந்து அணியின் தலைவராக வந்த கேன் வில்லியம்சன் இலங்கையிலே வைத்து ரசிகர்களோடு ஒரு பயிற்சி போட்டியின் போது தன்னுடைய பிறந்த நாளை கொண்டாடி இருந்தார் என்ற விடயத்தையும் இப்போது ஞாபகப்படுத்த வேண்டும். என்னுடைய சேனலில் அந்த காணொலியும் இருக்கிறது. ஆனால் இம்முறை நியூசிலாந்து அணி எந்த ஒரு பயிற்சி போட்டியும் இல்லாமல் வருகிறது. கிரேட்டர் நொய்டாவில் இடம்பெறவிருந்த போட்டியும் மழையினால் கழுவப்பட்ட வேளையில் காலி மைதானத்தின் ஆடுகள தன்மையை தாங்களாக சில பயிற்சிகளை எடுத்து அவர்கள் பழகிக் கொள்ளலாம். ஆனால் சில மேட்ச் போலர்ஸ், பிராக்டிஸ் போலர்ஸை அவர்கள் கேட்டுக்கின்றார்கள். நம்ம ரங்கனஹெரத்தும் தனக்கு தெரிந்த சில முக்கியமான பந்து வீச்சாளர்கள், இலங்கையின் உள்ளூர் போட்டிகளில் பந்து வீசுகின்றவர்கள், இந்த நெட் போலர்ஸ் போன்றோரை அழைத்திருக்கின்றார்கள் நியூசிலாந்து வீரர்களுக்கு பந்து வீசுவதற்கு. எனவே நியூசிலாந்து வீரர்களுக்கு தங்களை தயார்படுத்திக் கொள்ளக்கூடிய வாய்ப்பு நாளைய நாள் இருந்து, அதாவது பதினாறாம் தேதியிலிருந்து இருக்கிறது. இரண்டு நாட்கள், பதினாறு மற்றும் பதினேழு, பதினெட்டாம் தேதி போட்டி ஆரம்பிக்கும் Galle test போட்டி. உங்களுக்கு பார்வையிட இலவச அனுமதி பத்திரங்கள் வழங்கப்படுகின்றன, குறிப்பாக கேட் போர் வழியாக என்பதை நான் ஞாபகப்படுத்தி வைக்கிறேன். அதேவேளையில் இந்தியா இப்பொழுது சென்னை மைதானத்தில் ஆடுவதற்கு தன்னை தயார்படுத்திக் கொண்டிருக்கிறது. இலங்கை டெஸ்ட் போட்டி ஆரம்பித்து அடுத்த நாள் இந்தியாவில் சென்னை டெஸ்ட் போட்டி. இந்திய பங்களாதேஷ் அணிகளுக்கு இடையிலான போட்டி. இதுவரை பங்களாதேஷ் ஒரு தடவை தானும் இந்திய அணியை தோல்வியடைய செய்ததில்லை டெஸ்ட் போட்டிகளில். அதுவும் இந்தியாவில் என்று வரும்போது இந்திய பங்களாதேஷ் அணிகளை பொறுத்தவரையில் இந்த இரண்டு அணிகளும் பதிமூன்று தடவைகள் டெஸ்ட் போட்டிகளில் ஒன்று ஒன்று சந்தித்திருக்கின்றன. இதில் பதினோரு போட்டிகளில் இந்தியா வென்றிருக்கிறது, இரண்டு போட்டிகள் வெற்றி தோல்வியற்ற முடிவு. எனவே பங்களாதேஷ் ஒரு தடவை தானும் இந்தியாவை வீழ்த்தவில்லை. இந்தியா இதிலே மூன்று போட்டிகளை சொந்த மண்ணில் வைத்து வென்றிருக்கிறது, எட்டு போட்டிகள் பங்களாதேஷில் வைத்து வெல்லப்பட்டிருக்கின்றன. எனவே இந்தியா தன்னுடைய வெற்றியின் எண்ணிக்கையை மேலும் அதிகரித்துக் கொள்ளத்தான் விரும்பும். வேர்ல்ட் டெஸ்ட் சாம்பியன்ஷிப்பில் முதலாம் இடத்தை அப்படியே தக்க வைத்துக் கொண்டு இன்னும் புள்ளிகளின் பட்டியலை அதிகரித்துக் கொண்டு செல்ல அவர்களுக்கான விருப்பம் இருக்கு. தங்களை தயார்படுத்திக் கொள்கின்ற விதத்தில் இப்பொழுது முகமது ஷமி ஒரு தகவல் ஒன்றை சொல்கின்றார். தன்னுடைய உபாதை இன்னும் முழுமையாக குணமடையவில்லை, மீண்டும் அவசரப்பட்டு ஆட வந்து தன்னுடைய உபாதையை அதிகரித்துக் கொண்டு தன்னுடைய கிரிக்கெட் ஆயுள் காலத்தை குறைத்துக் கொள்ள தனக்கு விருப்பம் இல்லை. அவர் இப்பொழுது என்சிஏ என்று அழைக்கப்படுகின்ற நேஷனல் கிரிக்கெட் அகாடமி பெங்களூரிலே பயிற்சிகளை எடுத்துக் கொண்டிருக்கிறார். மறுபக்கம் பும்ரா தயாராகிவிட்டார். எனவே பும்ரா நிச்சயமாக பிரதான பந்து வீசாளராக பந்து வீச போன்றார். இந்திய அணி தன்னுடைய வியூகங்களை எவ்வாறு வகுப்பது என்பது குறித்து இப்பொழுது யோசித்துக் கொண்டிருக்கிறது. பங்களாதேஷ் இப்பொழுது இன்றைய நாளில் சென்னையை போய் சேர்ந்திருக்கிறது. அங்கே அவர்கள் சென்னை ஆடுகளம் தங்களுடைய மிர்பூர் ஆடுகளம் போல, அதுபோல சட்டோகிராம் ஆடுகளம் போல கிட்டத்தட்ட ஒரே மாதிரியான தன்மையை வெளிப்படுத்துவதாக அவர்கள் தெரிவித்திருக்கின்றனர். பங்களாதேஷின் அண்மைக்கால துடுப்பாட்டமும் மிகச் சிறப்பாக பாகிஸ்தானுக்கு எதிராக அமைந்திருப்பதன் காரணமாக அவர்களது மூத்த வீரர்கள் முஷ்பிகுர் ரஹீமும் ஷகிப் அல் ஹசனும் தங்களுக்கு பெரிய நம்பிக்கை ஒன்றை கொடுப்பார்கள். ஷகிப் அல் ஹசனும் சரை பிராந்தியத்துக்கு ஆடிய பிறகு இப்பொழுது பங்களாதேஷோடு சேர்ந்து கொள்ள போகிறார். எனவே அவர்களுக்கான நம்பிக்கை ஒரு பக்கம் இருக்க, துலீப் கிண்ண போட்டிகளில் இந்த நாளில் இந்தியாவின் இளம் வீரர்கள் சில பேர் கலக்கிய விதத்தை நாங்கள் இங்கே பார்க்க வேண்டும். துலீப் கிண்ண போட்டிகளில் இன்று நான்காவது மறுதியமான நாளில் ஒரு போட்டி வெற்றி தோல்வியற்ற முறையில் நிறைவடைந்தது. இந்தியா சிக்கும் இந்தியா பிக்கும் இடையிலான போட்டி இந்தியா சி ஐநூற்றி இருபத்தி ஐந்து ஓட்டங்களை எடுத்தது முதலாம் இன்னிங்ஸில். பதினெட்டு ஆடிய இந்தியா பி நேற்றைய நாள் துடுப்படுத்தாடி முன்னூற்று முப்பத்தி ரெண்டு ஓட்டங்களை எடுத்தது. அபிமன்யு ஈஸ்வரன் நூற்று ஐம்பத்தி ஏழு ஓட்டங்கள், நாராயண் ஜெகதீசன் எழுபது ஓட்டங்களை எடுத்தார். அபிமன்யு ஈஸ்வரன் இறுதி வரை ஆட்டம் இழக்காமல் இருந்தார். கடைசி விக்கெட் போன பிறகும் இந்த கேரி இந்த பேட் த்ரூ சொல்லி தொடர்ச்சியாக துடுப்படுத்த ஆடிக்கொண்டிருந்தார். பந்துவீச்சிலே அன்சுல் காம்போஜ் அறுபத்தி ஒன்பது ஓட்டங்களுக்கு எட்டு விக்கெட்டுகளை வீழ்த்தியிருந்தார். இந்தியா சி இரண்டாம் இன்னிங்ஸை ஆடிய வேளையில் கெய்க்வாட் தொன்னூற்று மூன்று பந்துகளில் அறுபத்தி ரெண்டு ஓட்டங்களை எடுத்திருந்தார். ரஜத் பட்டிதார் எண்பத்தி நான்கு பந்துகளில் நாற்பத்தி ரெண்டு ஓட்டங்களை எடுத்தார். இந்த அணியின் தலைவர் கெய்க்வாட். ஆனால் சாய் சுதர்சன் ஏமாற்றம் பதினோரு ஓட்டங்கள், இஷான் கிஷன் முதலாம் இன்னிங்ஸில் சதம் அடித்தவர் ஒரு ஓட்டம், பாபா இந்திரஜித் முதல் போட்டியில் மிகச் சிறப்பாக ஆடியவர் ஆட்டம் இழக்காமல் ஐந்து ஓட்டங்களை எடுத்தார். பந்துவீச்சிலே இரண்டு விக்கெட்டுகளை வீழ்த்தியிருந்தார் ராகுல் சஹர். போட்டியின் சிறப்பாட்டக்காரராக அன்சுல் காம்போஜ் தெரிவாகியிருந்தார். போட்டி வெற்றி தோல்வியற்ற முறையில் நிறைவடைந்தது. இந்த அன்சுல் காம்போஜ் யார்? இவருடைய பந்துவீச்சு எட்டு விக்கெட்டுகள் மட்டுமல்லாமல் ஓரளவு துடுப்படுத்த ஆடியிருந்த ஒருவர், வலதுகை மிதவேக பந்து வீச்சாளர், ஹரியானாவை சேர்ந்த ஒருவர். இப்போதுதான் இருபத்தி மூன்று வயது. அண்மை காலமாக தன்னுடைய பதினைந்து முதல் தர போட்டிகள் அதுபோல லிஸ்டே போட்டிகளில் ஓரளவுக்கு சகோதரி வீரராக பரிணமிக்க ஆரம்பித்திருக்கின்ற ஒருவர். கவனித்துக் கொள்ளுங்கள், மும்பை இந்தியன்ஸுக்காக கடந்த முறை ஏலத்திலே எடுக்கப்பட்டிருந்தவர். ஆனால் ஐபிஎல் போட்டிகளில் பெரிய அளவில் பங்கெடுக்கக்கூடிய வாய்ப்பு அவருக்கு கிட்டியிருக்கவில்லை. இதுவேளை இன்னொரு போட்டி இன்றைய நாளில் முடிவு ஒன்று பெறப்பட்ட போட்டியாக அமைந்திருந்தது. இதுவும் ஆனந்த்பூரில் இடம்பெற்ற போட்டி. இந்த போட்டி இந்தியாவின் டி மற்றும் இந்திய ஏ அணிகளுக்கு இடையிலான போட்டி. இந்திய ஏ அணி நூற்று எண்பத்தி ஆறு ஓட்டங்களால் வெற்றி கிட்டியது. ஷம்சுல் முலானி முதலில் துடுப்படுத்தாடி பின்னர் தன்னுடைய சகோதரை பந்துவீச்சு மூலமாக போட்டியை வந்து கொடுத்தார் இந்தியா ஏக்கு. இந்தியா ஏ இருநூற்று தொண்ணூறு ஓட்டங்களை எடுத்தது. பதிலெடுத்தாடிய இந்தியா டி நூற்று எண்பத்தி மூன்று ஓட்டங்களை எடுக்க இந்தியா ஏ தன்னுடைய இரண்டாம் இன்னிங்ஸில் மிக வேகமாக ஆடி முன்னூற்று எண்பது ஓட்டங்களை எடுத்தது. மூன்று விக்கெட்டுகளை இழந்து இன்னிங்ஸை இடைநிறுத்தியது. பிரதாப் சிங் நூற்று இருபத்தி ரெண்டு ஓட்டங்களை எடுத்தார். திலக் வர்மா ஆட்டம் இழக்காமல் நூற்று பதினொன்று, சஷ்வத் ரெவாத் ஆட்டம் இழக்காமல் அறுபத்தி நான்கு, மயங்க் அகர்வால் அணியின் தலைவர் ஐம்பத்தி ஆறு ஓட்டங்களை எடுத்திருந்தார். பதினெட்டு ஆடிய இந்தியா பிக்கு இலக்கு நானூற்று எண்பத்தி எட்டு. ரிக்கு பூய் அபாரமாக மூன்றாம் இலக்கத்தில் வந்து சதம் அடித்திருந்தாலும் கூட பெரிய அளவில் அவர்களால் தாக்குப்பிடிக்க முடியாமல் போனது. அவரை தவிர வேறு யாரும் ஐம்பது ஓட்டங்களை கடக்கவில்லை. ஸ்ரேயாஸ் ஐயர் அணியின் தலைவர் நாற்பத்தொரு ஓட்டங்களை எடுத்திருந்தார். சஞ்சு சாம்சன் நாற்பது ஓட்டங்களை எடுத்திருந்தார். வேறு யாரும் பெரிய அளவில் சோபிக்கவில்லை. முன்னூற்று ஒரு ஓட்டங்களுக்கு சகல விக்கெட்டுகளையும் இழந்தார்கள். பந்துவீச்சிலே தனுஷ் கோட்டியா நான்கு விக்கெட்டுகளை வீழ்த்தியிருந்தார். ஷாம்ஸ் முலானி பந்துவீச்சிலும் கலக்கி மூன்று விக்கெட்டுகள். அவர்தான் போட்டியின் சிறப்பாட்டக்காரர். எனவே இந்தியா தன்னுடைய இளைய வீரர்கள் பல பேரை இப்பொழுது தயார்படுத்திக் கொள்கிறது அடுத்த கட்டங்களுக்காக. அவர்களில் யார் யார் மிகச் சிறப்பான முறையில் ஆடப்போகின்றார்கள், எதிர்காலத்துக்கான வீரர்களாக யார் யார் வரப்போகின்றார்கள் என்று நாங்கள் பார்த்திருப்போம். இதேவேளை பாகிஸ்தானிலும் தங்களுடைய ஒரு நாள் வீரர்களை கண்டுபிடிப்பதற்காக இப்பொழுது இடம்பெற்று வருகின்ற ஒன் டே சாம்பியன்ஸ் தொடர். இந்த தொடரை பொறுத்தவரையில் இளம் வீரர்கள் பல பேரும் அடையாளப்படுத்தப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். அதுபோல இந்த இளம் வீரர்களை கவனிக்க மென்டர்ஸும் இம்முறை உருவாக்கப்பட்டிருக்கிறார்கள். மூத்த வீரர்கள் பல பேர் தாங்களாக முன்வந்து இந்த வீரர்களோடு சேர்ந்து இயங்கிக் கொண்டிருக்கிறார்கள். இதிலே சஃப்ராஸ் அகமது மட்டும் விளையாடி கொண்டே மென்டராக இருக்கிறார். ஆனால் இன்றைய நாளில் இடம்பெற்ற நான்காவது போட்டி இலகுவாக முடிந்து போன குறைவான ஓட்டங்கள் பெறப்பட்ட போட்டியாக அமைந்தது. பாகிஸ்தான் மார்க்கோஸ் அணி ஸ்டாலியன்ஸ் அணி எதிர்த்து ஆடியிருந்தது. நூற்றி இருபத்தி ஆறு ஓட்டங்களால் மார்க்கோஸுக்கு வெற்றி. மார்க்கோஸ் முதலில் துடுப்படுத்த ஆடி இருநூற்று முப்பத்தி ஓட்டங்களை எடுத்தது. அதிகபட்சமாக அறுபது ஓட்டங்களை எடுத்திருந்தார் இப்திகார் அகமது அறுபத்தாறு பந்துகளில். அதுபோல எழுபத்தி ரெண்டு பந்துகளில் ஐம்பத்தி ஒரு ஓட்டங்களை எடுத்தார் சல்மான் அகா. இந்த அணியின் தலைவர் முகமது ரிஸ்வான் முப்பத்தி ஒன்பது பந்துகளில் முப்பத்தி மூன்று ஓட்டங்களை எடுத்தார். அப்துல் சமத் முப்பத்தைந்து பந்துகளில் முப்பத்தி ஏழு ஓட்டங்களை எடுத்தார். பந்துவீச்சிலே ஜஹாந்தத் கான் நான்கு விக்கெட்டுகளை வீழ்த்தியிருந்தார். மெஹ்ரான் மும்தாஸ் ஐம்பத்தாறு ஓட்டங்களுக்கு மூன்று விக்கெட்டுகள். ஸ்டாலியன்ஸ் அணிக்கு தலைமை தாங்கியவர் முகமது ஹரிஸ். அவரது அணி துடுப்பாட்டத்தில் படுமோசமாக சொதப்பியிருந்தது. சீனியர் துடுப்பாட்ட வீரர் பாபர் அசாம், அதுபோல ஷான் மசூத் போன்றோர் இருந்தும் கூட அவர்களால் வெற்றி பெறக்கூடிய பெரிய அளவு ஓட்ட எண்ணிக்கை பெற்றுக் கொள்ள முடியாமல் போனது. பாபர் அசாம் நாற்பத்தைந்து ஓட்டங்களை எடுத்தார். இவர்களை பாபர் அசாமை தவிர ஷான் மசூத் மட்டுமே இரட்டை படை ஓட்டங்களை பெற்றுக் கொண்டவர். அவர் பத்தொன்பது ஓட்டங்களை எடுத்தார். மற்ற எல்லோரும் பத்து ஓட்டங்களை விட குறைவு. நூற்று ஐந்து ஓட்டங்களுக்கு சுருண்டு போனார்கள். பந்து வீச்சிலே ஐந்து விக்கெட்டுகளை வீழ்த்தியிருந்தார் ஜஹீத் மெஹமூத் வரும் பதினெட்டு ஓட்டங்களை கொடுத்து சல்மான் அகா கலக்கி இருந்தார். எட்டு ஓவர்கள் ஒரு ஓட்டமற்ற ஒரு இருபத்தொரு ஓட்டங்களுக்கு மூன்று விக்கெட்டுகள். நசீம் ஷாவின் வேக பந்து தொடர்ந்து பேசிக் கொண்டிருக்கிறது. இருபத்தி நான்கு ஓட்டங்களுக்கு இரண்டு விக்கெட்டுகள். மார்க்கோஸ் தாங்கள் விளையாடிய இரண்டு போட்டிகளிலும் வெற்றி பெற்றிருக்கிறது. இலங்கையின் ஏ அணி இன்றைய நாளில் போட்டி ஒன்றை ஆரம்பித்திருக்கிறது தென்னாப்பிரிக்கா அணிக்கு எதிராக. முதல் போட்டி இலங்கை அணி மிகச் சிறப்பாடி இசித்த விஜயசுந்தரவின் பந்துவீச்சு Oshada Fernando வின் துடுப்பாட்டமும் இலங்கைக்கு வெற்றியை பெற்றுக் கொடுத்தது. இந்த போட்டியில் நாணய சுழற்சியில் வந்த இலங்கை பெனோனியில் இடம்பெறுகின்ற போட்டியில் முதலில் தென்னாப்பிரிக்காவை துடுப்படுத்த அனுப்பியது. தென்னாப்பிரிக்கா முதல் நாளில் மிகச் சிறப்பான ஆட்டம், ஏழு விக்கெட்டுகளை இழந்து முன்னூற்று பதினாறு ஓட்டங்கள். அவர்களது அணித்தலைவர் நீல் பிராண்ட் ஆட்டம் இழக்காமல் நூற்றி இருபத்தி ரெண்டு ஓட்டங்களை எடுத்து அசத்தலாக ஆடிக்கொண்டிருக்கிறார். இவர் தவிர டெவால் பிரேவிஸ் நாற்பத்தி ஒன்பது ஓட்டங்களை எடுத்தார். பயஸ் வான் போல் முப்பத்தி நான்கு ஓட்டங்களை எடுத்தார். இலங்கை அணிக்காக அந்த நாளில் சிராஸ் பந்து வீசுகின்றார். ஆனால் சிராஸ் பதினாறு ஓவரில் பந்து வீசி அவருக்கு எந்த விக்கெட்டும் கிடைக்கவில்லை. ஆனால் கலக்கி இருந்தார் ரஷான் மாலிங்க ஐம்பத்தாறு ஓட்டங்களுக்கு இரண்டு விக்கெட்டுகள். ஜனித் லியனகே தன்னுடைய மிதவேக பந்துவீச்சிலே ஆறு ஓவர்கள் ஒரு ஓட்டமற்ற ஓவர் ஆறு ஓட்டங்களுக்கு ஒரு விக்கெட். ஆனால் இன்று சிறப்பான பந்துவீச்சு சுழல் பந்துவீச்சாளர் சோனால் தினூஷ நாற்பத்தி எட்டு ஓட்டங்களுக்கு மூன்று விக்கெட்டுகள். ஆடுகின்ற இலங்கை அணிக்கு பசிந்து சூரிய பண்டார தலைமை தாங்குகின்றார். லஹிரு உதார, நுவனிந்து பெர்னாண்டோ, பவன் ரத்நாயக்க, ஜனித் லியனகே, சோனால் தினூஷ, விஷாத் ரந்திக விக்கெட் காப்பாளர், வனுஜ சஹான், முகமது ஷிராஸ், இசித்த விஜயசுந்தர மற்றும் ஏஷான் மாலிங்க. பார்ப்போம் இவர்களில் யார் கலக்கி Oshada Fernando இப்பொழுது இலங்கை குழாமுக்குள் மீண்டும் வந்ததை போல இவர்களிலிருந்து யார் வருகின்றார்கள் என்று. இதேவேளை கரிபியன் பிரீமியர் லீகில் இன்று அதிகாலை வேளையில் இடம்பெற்ற போட்டியும் ஓட்டங்கள் எக்கச்சக்கமாக பெறப்பட்ட போட்டியாக இருந்தது. முன்னூற்றி எழுபத்தி எட்டு ஓட்டங்கள் இரண்டு அணிகளாலும் பெற்றுக் கொள்ளப்பட்டன. பார்படோஸ் ராயல்ஸ் ஆறு விக்கெட்டுகளை இழந்து இருநூற்றி ஐந்து ஓட்டங்களை இழந்தது. முதலில் துடுப்படுத்த ஆடி குவிண்டன் டிகாக் நூற்று பதினைந்து ஓட்டங்களை எடுத்தார். அறுபத்தெட்டு பந்துகளில் ஒன்பது ஆறு ஓட்டங்கள், எட்டு நான்கு ஓட்டங்கள். இதுபோல இருபத்தெட்டு ஓட்டங்களை ஆட்டம் இழக்காமல் ஜேசன் ஹோல்டர் பெற்றுக் கொடுத்திருந்தார். பந்து வீச்சிலே மூன்று விக்கெட்டுகளை வீழ்த்தியிருந்த ரைமன் ரீஃபர் ஐம்பது ஓட்டங்களை கொடுத்தார். ஆனால் கானா அமேசான் வாரியர்ஸ் ஷாய் ஹோப் அணியின் தலைவர் நாற்பது ஓட்டங்களை எடுத்தார். மாயின் அலி முப்பத்தி மூன்று, கீமோ பால் வெறும் பதினெட்டு பந்துகளில் ஆட்டம் இழக்காமல் முப்பது ஓட்டங்கள், ஷிம்ரன் ஹெட்மயர் பத்து பந்துகளில் மூன்று ஆறு ஓட்டங்களோடு இருபத்தெட்டு ஓட்டங்களை எடுத்தாலும் நூற்றி எழுபத்தி மூன்று ஓட்டங்களை மட்டுமே பெற முடிந்தது. பந்துவீச்சில் கேஷவ் மகாராஜ் நாற்பத்தி ரெண்டு ஓட்டங்களுக்கு மூன்று விக்கெட்டுகள், ஹோல்டர் முப்பத்தி ரெண்டு ஓட்டங்களுக்கு இரண்டு விக்கெட்டுகள். நம்ம மஹீஷ் தீக்ஷன விக்கெட் எதையும் எடுக்கவில்லை. ஆனால் நான்கு ஓவர்களில் பத்து ஓட்டமற்ற பந்துகளோடு வெறும் இருபத்தொரு ஓட்டங்களை மட்டுமே கொடுத்து மிகச் சிறப்பாக நிவர்த்தி செய்திருந்தார் தன்னுடைய பந்துவீச்சை.
ஆஸ்திரேலிய இங்கிலாந்து அணிகளுக்கு இடையிலான மூன்றாவது இறுதியுமான டுவெண்டி டுவெண்டி சர்வதேச போட்டி இன்று மான்செஸ்டரில் பெய்த தொடர் மழையினால் எந்த ஒரு பந்தும் வீசப்படாமல் கழுவப்பட்டது. எனவே தொடர் ஒன்றுக்கு ஒன்று சமநிலையில் முடிவடைந்தது. இதையடுத்து ஒரு நாள் தொடர் ஆரம்பிக்கும் பொழுது வருகின்ற பத்தொன்பதாம் தேதி சென்னையிலே பங்களாதேஷ் இந்திய அணிகளுக்கு இடையிலான டெஸ்ட் போட்டி ஆரம்பிக்கின்ற அதே நாளில் நொட்டிங்காமில் இடம்பெறப்போகின்ற அந்த முதலாவது ஒரு நாள் போட்டியிலிருந்து ஐந்து ஒரு நாள் சர்வதேச போட்டிகள். இந்த போட்டிகளுக்கு பட்லர் தயாராக விட்டால் அடுத்த தலைவர் யார் என்ற கேள்வி இருந்தது. டுவெண்டி டுவெண்டி தொடரை பொறுத்தவரையில் உடனடியாக அவர்கள் ஃபில் சால்ட்டுக்கு தலைமை பதவியை வழங்கியிருந்தார்கள். ஆனால் ஒரு நாள் தொடரை பொறுத்தவரையில் அவர்கள் ஹரி புரூக்கை இம்முறை தலைவராக தெரிவு செய்திருப்பதாக தெரிகிறது. இங்கிலாந்தின் ஒரு நாள் குழாம் இடைய குழாம் ஒன்று, அந்த குழாமில் ஃபில் சால்ட் இருக்கின்றார். ஆனால் எதிர்காலத்துக்கான வீரராக ஹரி புரூக்கை இருபத்தைந்து வயதிலே தலைவராக நியமிப்பதன் மூலம் தற்செயலாக பட்லர் தொடர்ச்சியாக இப்படி உபாதைக்குள்ளாகி இருந்தால் முப்பத்தி நான்கு வயதாக இருந்தவருக்கு அடுத்து சாம்பியன்ஸ் டிராபிக்கு பின்னர் வரப்போகின்ற உலக கிண்ணத்திலிருந்து புரூக்கை, அதாவது உலக கிண்ணத்துக்காக புரூக்கை தலைமைத்துவத்துக்கு தயார் செய்வது என்று முடிவெடுத்திருப்பதாக தெரிகிறது. அண்மை காலமாக புரூக் நிரந்தரமான ஒரு வீரராக அணியில் இடம் பிடித்திருக்கின்ற ஒருவர். எனவே அவரை தயார்படுத்துவது தங்களுக்கு எதிர்காலத்துக்கு உகந்தது என்று சொல்லி இங்கிலாந்து முடிவெடுத்திருக்கிறது. Harry Brook இங்கிலாந்தின் வெள்ளைப்பந்து போட்டிகளுக்கு பொருத்தமானவராக கருதப்பட்ட வேளையில் பாகிஸ்தானுக்கு எதிரான தொடரின் போது அவரை டெஸ்ட் போட்டிகளில் உள்வாங்கியிருந்தார். இப்போது மூன்று ஃபார்மேட்டிலும் ஆடுகின்ற ஒரு வீரர், இருபத்தைந்து வயது, அதுக்கிடையில் பதினெட்டு டெஸ்ட் போட்டிகள், பதினைந்து ஒரு நாள் சர்வதேச போட்டிகள், முப்பத்தி ஒன்பது டுவெண்டி டுவெண்டி சர்வதேச போட்டிகளில் ஆடி வருவார். இது மட்டுமல்லாமல் எழுபத்தி ஒன்பது முதல் தர போட்டிகளில் ஆடிய அனுபவம் தாராளமாக அவருக்கு இருக்கின்றது. இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூன்று பருவகாலம் அவருக்கு உலகத்தின் மிகச்சிறந்த இளம் வீரர்களில் ஒருவராக தன்னை வெளிப்படுத்தக்கூடிய வாய்ப்பு ஒன்று கிடைத்தது. இப்போதைக்கு டெஸ்ட் போட்டிகளில் ஆயிரத்தி ஐநூற்று ஐம்பத்தி எட்டு ஓட்டங்கள், ஐம்பத்து மூன்று தசம் ஏழு இரண்டு என்ற சராசரியில், டுவெண்டி டுவெண்டி சர்வதேச போட்டிகளில் நூற்று நாற்பத்தி ஆறு என்ற ஸ்ட்ரைக் ரேட்டில் முப்பது தசம் ஏழு மூன்று என்ற ஓட்டங்கள், முதல் தர போட்டிகளில் இப்போது நாற்பதுக்கு மேலே சராசரி வைத்திருக்கின்றவர் எழுபத்தி ஒன்பது போட்டிகளில் பதினான்கு சதங்கள், இருபத்தி எட்டு அரை சதங்கள். ஆனால் ஒரு நாள் போட்டிகளை பொறுத்தவரையில் இன்னும் Harry Brook தன்னுடைய முழுமையான ஆற்றலை வெளிப்படுத்தவில்லை என்றுதான் சொல்ல வேண்டும். இதுவரைக்கும் ஆடிய பதினைந்து ஒரு நாள் போட்டிகளில் அவரது சராசரி இன்னும் முப்பதுக்கு கீழே தான் இருக்கிறது. ஸ்ட்ரைக் ரேட் தொன்னூற்று நான்கு தசம் எட்டு ஏழு, தொன்னூற்றி ஐந்து கிட்ட வந்துவிட்டார். மூன்று அரைச்சதங்கள் தான் தான் ஆடிய பதினைந்து இன்னிங்ஸ். எனவே தன்னை மிகச் சிறப்பாக வெளிப்படுத்தக்கூடிய ஒரு வாய்ப்பை ஒரு நாள் தொடரில் தலைமைத்துவத்தை வழங்குவதன் மூலமாக அவருக்கு வழங்கலாம் என்று தேர்வாளர்கள் முடிவெடுத்திருப்பதாக தெரிகிறது. இது ஒரு நல்ல முயற்சி தான். கட்டாயமாக அவரும் தன்னை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு வாய்ப்பை உருவாக்கி கொள்கின்றார். அதுபோல இங்கிலாந்துக்கும் எதிர்காலத்துக்கான ஒரு மிகச்சிறந்த வீரரை சரியான முறையில் தயார்படுத்திக் கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்பை இப்பொழுது கிட்டுகிறது. அறிவிக்கப்படுகிற இங்கிலாந்தின் ஒரு நாள் குழாமை பொறுத்தவரையில் பாருங்கள், இத்தனை பேரை பெயரளவில் உங்களுக்கு தெரியும், எத்தனை பேரை நீங்கள் பார்த்திருக்கிறீர்கள் அவர்கள் ஆடுகின்ற விதமாக. ஹரி புரூக்கின் தலைமையில் அறிவிக்கப்படுகின்ற அணியில் Ben Duckett, Phil Salt, Jordan Cox, Jamie Smith, Jos Buttler இப்பொழுது அவர் ஆடமாட்டார் என்று உறுதிப்படுத்தப்படுகிறது. இவர் தவிர ஜேக்கப் பெத்தல் வயது இருபது, அண்மையில் தான் ஆஸ்திரேலியா அணிக்கு எதிரான டுவெண்டி டுவெண்டி தொடரில் அறிமுகமான ஒருவர், Brydon Carse, Will Jacks, Liam Livingstone, Jofra Archer, Gus Atkinson, Adil Rashid, Matthew Potts, Reece Topley, John Turner மற்றும் ஜாஷ் ஹல். ஜாஷ் ஹல் இப்பொழுது உபாதை காரணமாக அவரும் வெளியேற்றப்படுகிறார். எனவே இவர்கள் தான் இங்கிலாந்தின் இளம் வீரர்கள் ஆஸ்திரேலிய அணிக்கு எதிராக ஆட போன்றார்கள். ஆஸ்திரேலிய அணியை பொறுத்தவரையில் அவர்களது உறுதியான ஒரு நாள் குழாம் வந்து வந்து சேர்கிறது. அவர்கள் விளையாட்டிலே தங்களது சாம்பியன்ஸ் டிராபிக்கு தயார்படுத்துகின்ற விதமாக தங்களுடைய உறுதியான அணி ஒன்றை அறிவிக்க வேண்டும் என்று முடிவெடுத்திருக்கிறார்கள். மிச்சேல் மார்ஷ் தான் இந்த ஒரு நாள் அணியின் தலைவராக இருக்கின்றார். பேட் கமின்ஸ் ஆடவில்லை, பேட் கமின்ஸுக்கு ஓய்வு முறை வழங்கப்பட்டிருக்கிறது. எனவே அறிவிக்கப்பட்டிருக்கிற இந்த குழாமில் இப்பொழுது ஆஸ்திரேலியாவின் மிச்சல் மார்ஷ் தலைமையில் Alex Carey, Jake Fraser McGurk, Travis Head, Josh Inglis, Matthew Short, Marnus Labuschagne, Steven Smith வருகின்றார் இங்கிலாந்துக்கு. இவர் தவிர Sean Abbott, Cameron Green, Aaron Hardie, Glenn Maxwell Glenn Maxwell twenty twenty தொடரில் இடம்பெறவில்லை என்பதை நீங்கள் பார்த்திருப்பீர்கள். Ben Dwarshuis, Josh Hazlewood, Adam Zampa, Mitchell Starc ஆகியோர் ஆடுகின்றார்கள். நேத்தன் எலிசின் உபாதை ஆஸ்திரேலியாவுக்கு சின்ன கவலைதான். ஆனால் Starc, Maxwell, Labuschagne, Steve Smith ஆகியோர் இந்த அணியில் இணைந்து கொள்வது அவர்களை பலம் பொருந்திய அணியாக ஒப்பீட்டளவில் இங்கிலாந்தை விட மிகச்சிறந்த அணியாக காட்டுகிறது. எனவே பார்க்கலாம், Harry Brook தன்னுடைய தலைமைத்துவத்தை தனக்கு நம்பி வழங்கப்படுகின்ற இந்த பொறுப்பை எவ்வாறு சரியான முறையில் எடுத்துக்கொள்ளப் போகிறார் என்பதுதான் இப்போது நாங்கள் எதிர்பார்த்திருக்கின்ற ஒரு முக்கியமான விடயம். இப்போது கால்பந்தாட்ட செய்திகளை பார்க்கலாம். வார இறுதி நாட்கள் இருந்து வந்தாலே கால்பந்தாட்ட செய்திகளுக்கு குறைவே இல்லாமல் இருக்கும் எக்கச்சக்கமான செய்திகள். அதுக்கிடையில் சில சுவாரஸ்யமான விடயங்களை, கால்பந்து வீரர்களை பற்றிய சுவாரஸ்யமான விடயங்களையும் சொல்லிவிட்டு போகலாம். ஒன்று, அண்மையில் கிறிஸ்டியானோ ரொனால்டோ தன்னுடைய தொள்ளாயிரமாவது கோலை அடித்திருந்தார். அவருக்கு கிட்ட கூட வேறு யாரும் இல்லை. அந்த சாதனையை முறியடிக்கக்கூடிய ஒரே ஒரு வாய்ப்புடைய ஒருவராக இருப்பவர் லியோனல் மெஸ்ஸி. இந்த இரண்டு பேருக்கு இடையிலான ஒப்பீடுகளை பற்றி எப்போதும் ரசிகர்கள் மத்தியில் மோதல் இருக்கும். யார் கோட் என்ற மோதல் இருந்து கொண்டிருக்கிறது. பேசாம இரண்டு பேரையுமே கோட் என்று சொல்லிவிடுவோம். அதில் ஒருவர் கோல் அடி கோட்டாக இருந்தால் இன்னொருவர் அசிஸ்ட் கோட்டாக ஏனைய சாதனைகளுக்கு சொந்தக்காரராக இருப்பார். இதுதான் பொதுவாக ரசிகர்களது இப்போது நிலைப்பாடு. இப்படி இருக்கின்ற வேளையில் அதிகமான கோல்களை பெற்றுக் கொண்ட ஒரு வரிசையில் ரொனால்டோ முதலாம் இடம், தொள்ளாயிரம் கோல்கள். லியோனல் மெஸ்ஸி எண்ணூற்று முப்பத்தி மூன்று, அவரை எட்டி பிடிக்க இன்னும் அறுபத்தெட்டு கோல்கள் அடிக்க வேண்டியிருக்கும். ஜோசப் பிகான், இவர் ஆஸ்திரேலியாவை சேர்ந்தவர், அவர் எண்ணூற்று ஐந்து கோல்கள். அதிகமான உதவிகளை வழங்கியவராக லியோனல் மெஸ்ஸி முன்னிலையில் இருக்கின்றார், முன்னூற்று அறுபத்தி மூன்று. அதுபோல ஹங்கேரியன் ஃபெரன் புஸ்காஸ் முன்னூற்று ஐம்பத்தி ஒன்பது, ஜான் குரூஃப் முன்னூற்று ஐம்பத்தி எட்டு. அதிகமான ட்ரிபிள்ஸ் செய்தவராக லியோனல் மெஸ்ஸி இருக்கின்றார், இரண்டாயிரத்து முன்னூற்று ஐம்பத்தி எட்டு தடவை. தொடர்ந்து ஈடன் ஹசார்ட் மற்றும் பிராங்க் ரிபேரி ஆகியோர் இருக்கின்றார்கள். அதுபோல ஏனைய விருதுகளை பொறுத்தவரையில் மெஸ்ஸி முன்னிலையில் இருக்கின்றார். உலக கிண்ணம் போன்ற விடயங்களில் தனியான அதிகமான விருதுகளை பெற்றுக் கொண்ட ஒரு வரிசையில் மெஸ்ஸி முதலாம் இடத்தில், ரொனால்டோ இரண்டாம் இடத்தில், மற்றொரு ரொனால்டோ பிரேசில் ரொனால்டோ மூன்றாம் இடத்தில் இருக்கின்றார். அதிகமான கிண்ணங்களை தனிநபராக பெற்றுக் கொண்டவராக லியோனல் மெஸ்ஸி முதலாம் இடத்தில் நாற்பத்தி நான்கு கிண்ணங்கள். இது அணிக்காகவும், அதாவது தேசிய அணிக்காகவும் கழக அணிக்காகவும் பெற்றுக் கொண்டதன் அடிப்படையில். இரண்டாம் இடத்தில் பிரேசிலின் டேனி ஆல்வஸ், மூன்றாம் இடத்தில் ஆண்ட்ரேஸ் இனியஸ்டா. இவர்கள் மூன்று பேரும் இருக்கின்றார்கள். ஆண்ட்ரேஸ் இனியஸ்டா இப்பொழுது இன்டர் மயாமி அணியோடு சேர்ந்து கொள்ளப் போகிறார் என்ற உத்தியோகபூர்வமான அறிவித்தலும் வெளியாகி இருக்கிறது. இந்த இடத்திலே தான் போர்ச்சுகல் நாடு தன்னுடைய மிகச்சிறந்த கால்பந்து நட்சத்திரத்தை கொண்டாடும் விதமாக, அவர் தொள்ளாயிரம் கோல்களை பெற்றதை கொண்டாடும் விதமாக தன்னுடைய யூரோ நாணயத்தில், யூரோ ஏழு நாணயத்தில் கிறிஸ்டியானோ ரொனால்டோவின் படத்தை பொறுத்து சிறப்பு நாணயம் ஒன்றை வெளியிடுகிறது. ரொனால்டோ என்றாலே எங்களுக்கு சி ஆர் செவன் தான் ஞாபகம் வரும், அவரது ஏழாம் இலக்க ஜெர்சி. எனவே அவருடைய அந்த இலக்கத்தோடு அந்த நாணயக்குட்டி வெளியிடப்படுகிறது. இதிலே வேடிக்கை என்னவென்று சொன்னால், போர்ச்சுகல் நாட்டின் சீருடையோடு அல்லாமல் அங்கே ரியல் மேட்ரிடின் சீருடை தான் அந்த இடத்திலே பொறிக்கப்படுகின்றது என்பது அவர்களது அனுசரணையாளர்கள் மூலமாக எங்களுக்கு தெரிகின்ற விடயம். அண்மையில் கூட ரொனால்டோ தனக்கு பிடித்த நிறம் எது என்று கேட்ட விடையில் வெள்ளை நிறம் ரியல் மேட்ரிடுக்காக அவர் ஆடிய மிகச்சிறந்த கழகங்களில் ஒன்று, அங்கேதான் அவரது மிகச்சிறந்த பெறுபேறுகள் வெளிப்படுத்தப்பட்டது, அதை பற்றி சொல்லி இருந்தார் என்பது முக்கியமானது. இதே வேளையில் ரொனால்டோ ரசிகர்களுக்கு இன்னொரு சந்தோஷமான விடயம், உலகத்தின் விளையாட்டு வீரர்களில் முதல் தடவையாக ஒரு நட்சத்திரம் சகல விதமான சமூக வலைத்தளங்களிலும், அதாவது Facebook, யூடியூப், ட்விட்டர் என்று அழைக்கப்படுகின்ற எக்ஸ், இன்ஸ்டாகிராம் போன்ற அனைத்திலும் சேர்த்து ஒரு பில்லியன் ஃபாலோவர்ஸை ஈர்த்து கொண்டவராக ரொனால்டோ தான் இப்போது பதிவு செய்திருக்கின்றார் தன்னுடைய சாதனை. அவர் கால்பந்தாட்டத்தில் தன்னுடைய அணிக்காக ஜொலிக்கிறாரோ இல்லையோ, சர்வதேச ஓய்வு பெற்றுவிட்டாரோ இல்லையோ, சவுதி அரேபியன் ப்ரோ லீக் அணிக்காக பெரிய அளவில் அவரது அணி பெரிய அளவில் சோபிக்கவில்லை. ஆனால் சமூக வலைத்தளத்தில் தான் தான் ராஜா என்று தொடர்ந்து நிரூபித்துக் கொண்டே இருக்கிறார். இப்போது இந்த வார இறுதி நாட்களில் இடம்பெற்ற கால்பந்தாட்ட போட்டிகள் சிலவற்றை பார்த்துவிட்டு வரலாம். இந்த நாளில் இடம்பெற்ற கால்பந்தாட்ட போட்டிகள் செல்சி ஒன்றுக்கு பூஜ்ஜியம் வந்து போர்ன்மவுத் அணியை வீழ்த்தியது. ஆர்சனல் ஒன்றுக்கு பூஜ்ஜியம் டொட்டன்ஹாம் ஹாட்ஸ்பர் அணியை வீழ்த்தியிருக்கிறது. வுல்வ்ஸுக்கும் நியூ காசிலுக்கும் இடையிலான போட்டியும் இந்த நாளில் இடம்பெறுகிறது. ரியல் மேட்ரிட் இரண்டுக்கு பூஜ்ஜியம் என்று ரியல் சோசியடாட் அணியை வீழ்த்தியிருக்கிறது. அதேவேளையிலே பார்சிலோனா நான்குக்கு ஒன்று என்று ஜிரோனா அணியை வீழ்த்தியிருக்கிறது. ஸ்பெயின் லா லீகா இம்முறை களைகட்டு நிச்சயமாக. ரியல் மேட்ரிடுக்காக இம்முறை வினிசியஸ் ஜூனியர் முதலாவது கோலையும் கிலான் கிலியான் இம்பாபே இரண்டாவது கோலையும் பெற்றுக் கொண்டார்கள். இரண்டு பேரும் பெனால்டிகளில் தான் இந்த கோல்களை எடுத்திருந்தார்கள். லூகா மொட்ரிச்சுக்கு மஞ்சள் அட்டை கிடைத்தது. பார்சிலோனா நான்குக்கு ஒன்று என்று வென்ற வேளையில் முதல் இரண்டு கோல்களையும் லாமீன் யமால் பிரேஸ் அடித்து கலக்கியிருந்தார். இரண்டாவது கோலுக்கு அவருக்கு லெவன்டோஸ்கியின் உதவி கிட்டியிருந்தது. மூன்றாவது கோல் டானி ஓல்மோ மூலமாக கிடைத்திருந்தது. இதிலே ஜூலியஸ் கோண்டே அவருக்கான உதவியை வழங்கியிருந்தார். பெட்ரி நான்காவது கோலை பெற்றுக் கொண்டார் என்பது முக்கியமானது. எனவே நான்குக்கு ஒன்று அவர்கள் ஜிரோனா அணிக்கு எதிராக தங்களுடைய வெற்றியை பதிவு செய்து கொண்டிருக்கிறார்கள். அவைதான் இன்றைய நாளின் முக்கியமான விளையாட்டு செய்திகள் அமைந்திருக்கின்றன. இந்த செய்திகள் பற்றி உங்களுடைய கருத்துக்கள், விமர்சனங்கள் ஆகியவையும் இலங்கை அணியின் பதினொருவர் நான் சொன்ன அணி சரியாக இருக்குமா, இல்லாவிட்டால் உங்களது கருத்து ஏதாவது மாறுபட்டதாக இருக்கிறதா, தேர்வாளர்கள் இப்படியான வித்தியாசமான முடிவை ஏன் எடுக்கக்கூடாது என்று நீங்கள் யோசிக்கின்ற ஏதாவது பயங்கரமான வித்தியாசமான ஐடியா இருந்தால் அதையும் சொல்லுங்கள். நாங்கள் சமூக வலைதளம் மூலமாக தேர்வாளர்களின் காதுகளுக்கு கொண்டு போய் சேர்ப்போம். மீண்டும் சந்திப்போம்.